சில பிரத்யேகமான சிமெண்ட் ரீடென்ஷன் ஒரு எக்ஸசைஸ் இருக்கா, அதுவும் நம்ம கிளாஸ்ல இருக்கு. இதெல்லாம் எப்ப நடக்குது அப்படின்னா ஆகஸ்ட் 2ஆம் தேதி, ஆகஸ்ட் 3ஆம் தேதி சனி ஞாயிறு ஆன்லைன் கிளாஸ்ல ஈவினிங், அதாவது மாலை 6 மணிலிருந்து 8 மணி வரைக்கும். மறுபடியும் நான் சொல்றேன், ஆகஸ்ட் மாதம் 2ஆம் தேதி சனிக்கிழமை சாயந்தரம் 6 மணிலிருந்து 8 மணி வரைக்கும் ஒரு செஷன், அதாவது ஒரு வகுப்பு. ஆகஸ்ட் 3ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் ஈவினிங் 6 to 8 ரெண்டாவது செஷன், ரெண்டாவது வகுப்பு. இந்த ரெண்டு வகுப்புல நீங்க ஜாயின் பண்ணுனீங்க அப்படின்னா இழந்த சக்தியை திரும்ப பெறலாம். எல்லா விஷயத்திலையும் சாதிக்கக்கூடிய மனப்பக்குவத்தையும் உடல் வலிமையும் உயிர் சக்தியை எந்த இடத்துல ஃபோக்கஸ் பண்ணுங்கிற எல்லா விஷயத்தையும் இந்த 2 நாள்ல இந்த 4 மணி நேரத்துல இருந்து 5 மணி நேரத்துக்குள்ள உங்களுக்கு நான் சொல்லி கொடுக்குறேன். இதுக்கு பொறுமையும் காத்திருத்தலும் கொஞ்சம் அவசியம். நான் சொல்லிக் கொடுக்கக்கூடிய விஷயத்த நல்லா சிரமேற்கொண்டு.